அடுத்ததாக நாங்கள் பாடப்போகிற பாடல் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றை தழுவி எழுதின ஒரு பாடல். இந்த வசனம், இந்த சங்கீதத்தில் இருக்க வசனம் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். sakotharar orumithu வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் அது எத்தனை இன்பமுமாய் இன்பமுமானது. இன்றைக்கி நாங்கள் எடுத்த தீம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே. இன்றைக்கி தான், today August third is the friendship day. இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டின்னரில் பராகுவே அந்த ரிவர் சைடில் உட்காந்து அவங்க டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ அவங்க எடுத்த அந்த ஒரு முடிவு இது, ஏன் இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் டேவாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து அதுக்கப்புறம் லேட்டர் அது வந்து குளோபலாக இம்ப்ளிமெண்ட் ஆனது. ஸோ அந்த குளோபலாக இம்ப்ளிமெண்ட் ஆனப்போ அவங்க எடுத்த அந்த முடிவு என்னன்னா, இந்த friendship day there should not be any race, any இந்த difference in any race, any colour and any religion. எதுவுமே இல்லாமல் ஒருத்தருக்கோட ஒருத்தர் அந்த சகோதரத்துவத்தோடும் சகோதரித்துவத்தோடும் அந்த பிரதர்ஹுட் அண்ட் சிஸ்டர்ஹுட் அதுக்குள்ளே நம்ம அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த உலகத்தில் அந்த சகோதரத்துவத்தோடு நம்ம வாழும் பொழுது, அந்த சகோதரித்துவத்தோடு நம்ம வாழும் பொழுது ஏசப்பா அதை பார்த்து அது நன்மையுமா அது இன்பமுமாய் அவர் எண்ணுகிறார் இல்லை. கர்த்தர் அந்த சகோதரத்துவம் இருக்கிற அந்த இடத்துல அவர் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்கிறார். ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று குறையுது, ஏதோ ஒன்று குறையுது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம நம் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல யார்கிட்டயோ நம்மக்கிட்ட கசப்பு இருக்கும். அது நம்ம குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை நம்ம உறவினர்களுடையோ இல்லை நம்ம கூட பிறந்த நம்ம அண்ணன், நம்ம தங்கச்சி, நம்மளுடைய மாமா, சித்தப்பா, அவங்க கூட எங்கேயோ ஒரு இடத்துல அந்த கசப்பு இருக்கும். அந்த கசப்பை நம்ம நீக்கினதுக்கப்புறம் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு ஆனந்தம் நம்ம மனசுக்குள்ளே ஒரு சமாதானம் வரும். அந்த உண்மையான நண்பனை பின்பற்றுகிற நாம் இந்த உலகத்தில் எந்த ஒரு போட்டியும் இல்லாமல், பொறாமையும் இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் இல்லாமல், பிரிவுகள் இல்லாமல், கசப்பு இல்லாமல், குறைவுகள் இல்லாமல் எல்லாரோடும் ஒருமித்து வாழ்கிற அந்த வாழ்வை நாம் வாழ்வோம். இந்த உணர்வை, இந்த பா இந்த மீனிங்கை சொல்கிற இந்த பாடல் நாம் பாட கேட்போம்.
சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும். சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும். அது ஆரோனின் ஆரோனின் சிரசின் சிரசின் மேல் ஊற்றப்பட்டதாயோ. அங்கிருந்து அங்கிருந்து இறங்கிடும் இறங்கிடும் தைலமாயிருக்கும். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும். அது சமாதானம் சமாதானம் சந்தோஷம் சந்தோஷம் நிறைவான சம்பத்தாகும். கிறிஸ்துவில் கிறிஸ்துவில் நிலைத்திடும் நிலைத்திடும் புதிய வாழ்வை தரும். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும். அது பரலோக பரலோகம் இன்பத்தை இன்பத்தை இங்கே கொண்டு வரும். தேவனின் தேவனின் சாயலை சாயலை பெற்றிட உதவி செய்யும். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். கர்த்தர் அங்கே வாசம் செய்வார், ஆசீர்வாதம் தந்திடுவார். சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும். சகோதரர் சகோதரர் ஒருமித்து ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை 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 இன்பமாக இருக்கும்.